வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எப்படியாவது ஒரு வழியாக அந்த கார்த்தியை திருத்தலாம், அந்த பையன் திருந்திருவானா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் யோசிச்சு பார்த்துன்னு இருக்காங்க. ஆனால் இவன் திருந்துற மாதிரியே தெரியலைங்க. ஏதான ஒரு பிரச்சனை, ஏதான ஒரு அஸ்மாவிதம் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கான். இவன் எப்படா திருந்த போகிறான், என் வாழ்க்கையில் திருந்தறதுக்குன்னு ஒரு நாள் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் ஒரு பக்கம் பூத்து பூத்து தாங்க போகுது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து இதுக்கு மேலே திருந்த மாட்டார். அவருக்கு ஒரே வழி அந்த அஞ்சலியே கூட்டின்னு வந்து அந்த அஞ்சலி முன்னாடியே நிற்க வச்சு அஞ்சலி நாலு போடு போடுன்னு போட்டால் தான் கார்த்தியோட கோபம் எல்லாமே ஆறும். கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அவன் மனசுக்குள்ளே ஆழமாக வந்துட்டு இருக்க, இந்த அஞ்சலியை அடிக்கணும், அஞ்சலியை கொல்லணும், அஞ்சலி என் குழந்தையெல்லாம் அழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வைப்ரேஷன் வந்துட்டு இருக்கு. இதை எப்படி போக்குறது, இதை என்ன பண்ணால் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்துன்னு இருக்காங்க. ஆனால் எதுக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்காம ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக நடந்தால் வாழ்க்கையில் சுவாரஸ்யன்றதே இல்லாமல் போயிடல. அதுக்கு தாங்க இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் வந்துன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஃபேமிலி டாக்டர் ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்து பார்த்துட்டு இதே மாதிரி குடிச்சுன்னு இருந்தாலும் கூடி சீக்கிரம் உங்கள் தம்பி குடிக்க அடிமையாயிருவார், அதையும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் எல்லாம் அவர் ரொம்பவே ஹார்ட் பீட்டெல்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, இது எல்லாமே கொஞ்சம் இதாகணும், இல்லைன்னா அவருக்கு பிபி எல்லாமே அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவருக்கு என்ன டென்ஷன் சொல்லிட்டு கேட்க, நடந்த கதை, வந்த கதை, சொந்த கதை, சொக கதை, போன கதை, எல்லா கதையும் இங்கே சொல்லி ஒரு பக்கம் தீர்த்துறாங்க. உடனே டாக்டர் வந்து ஐயோ ஐயோ இவ்வளோ கஷ்டம் தான், எந்த மனுஷன் தான் குடிக்காமல் இருப்பார், 6 மாசமாக குழந்தை இருக்குன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய கேடியாக இருக்கணும், எவ்வளோ பெரிய கேடி பில்லா கில்லாடி ரங்கா இருக்கணும், அதனால தான் இவன் இந்த அளவுக்கு டிப்ரெஷனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டாக்டரே திட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து சரி டாக்டர் இது முடிஞ்சு போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி ஓகே இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இவருக்கு யோகா பயிற்சி இந்த மாதிரி நிறைய தரணும், இவர் வாழ்க்கையில் அஞ்சலியை மறக்கணும்னா வேற யாரான புது ஒரு உறவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வேற யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. பார்ப்போம் யாரானா வரப்போகிறாங்களா வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் யாரானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. சரி பார்ப்போம் ஏதான ஒரு கேரக்டர் வராமல் போவோம். அனைவரும் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கணும்னா யாருன்னு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க, இவர் வாழ்க்கையிலும் யாருன்னு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இன்னும் தெரியாமல் இருக்குது அது யாராக இருக்கும் எவராக இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய போகுது. பார்ப்போம் பொறுத்திருந்து என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்து இந்த சீரிக்குள்ளே வரப்போகிறாங்க. அவங்க எதுக்கிட்ட வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகா சங்கமம் நடக்க போகுதுங்க. அந்த மகா சங்கமத்தில் கலந்து கொண்டவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நல்லா தெரிவிச்சுட்டு போங்க. எந்தெந்த சீரியல் இதெல்லாம் கலந்துனா நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் தெரிவிச்சுட்டு போங்க. உங்களோட தேவை நமக்கு தேவை அப்படின்ற கான்செப்டில் தான் இப்போ போயின்னு இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்தாலும் கார்த்திகிட்ட எடுத்து எடுத்து சொல்லுங்கிறாரு. கார்த்தி வந்து ஆ போடா என்னால் முடியாது, நீ யாரா எனக்கு சொல்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு, நீ யாரா, நீ ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் எங்கடா வர சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போதையில் உலர்னு இருக்கான் ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.